Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான halwa. சாதாரணமாக பேக்கரிகள்லையும் sweet ஸ்டால்கள்லையும் halwa கிடைக்கும். அது வந்து godhumai halwa. அந்த godhumai halwa பண்ணுற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி இந்த halwa பண்ணுறதுல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம். அந்த என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. வீடியோவோட இடையில அதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அந்த மிஸ்டேக் நடந்தாலும் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இருக்காது.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து ஒரு halwa தான் பார்க்க போகிறோம். halwa நாளைக்கு சூப்பரான halwa, நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய halwa தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம வந்து மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கோம். மாவு ஜவ்வரிசி இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக உருண்டையாக இருக்கும். இது வந்து நம்ம வெயிட்டில் வந்து முந்நூறு கிராம் எடுத்திருக்கோம். நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப் இருக்கும். ஒன்றரை கப்பை எடுத்து நல்லா ஒரு தடவை அலசிட்டு அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நல்லா ஊறிடணும். அந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஊறிடணும். நல்லா அப்படி அமுக்கி பார்க்கும்போது நல்லா நைஸாக இந்த அளவுக்கு ஊறிடணும். இப்போ ஊறினதை எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் பெரிய மிக்சி ஜார் ஒரே ரவுண்டாக அடிக்கிற மாதிரி பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. அதில் ஏற்கனவே கொஞ்சம் ஊறின தண்ணி அடியில் இருக்கும், அது இருந்தாலும் பரவாயில்ல. அதோட சேர்த்து நம்ம ஒரு பேஸ்ட் பதத்துக்கு தான் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு என்ன பக்குவத்தில் அரைக்கணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம்னா இது வந்து தண்ணி வந்து நம்ம முதல் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது எம்எல் தண்ணி வரைக்கும் தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நீங்கள் அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்க. இப்போ நம்ம வந்து halwa பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சு நல்லா சூடாகிக்கிட்டு இருக்கு. சூடு ஆகி சூடாகிட்டு இருக்க டயத்தில் வந்து இங்கே அரை கப்பு நம்ம வந்து சர்க்கரை வச்சுருக்கோம், வெள்ளை சர்க்கரை. அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது இப்போ நம்ம ஒரு கேரமல் பண்ண போகிறோம் ப்ரௌனாக. அதுக்கு தான் இதில் உள்ள சேர்த்துருக்கோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். லேசாக கிண்டி கொடுத்துருங்க. மெல்ட் ஆகி வரட்டும். அது நல்லா மெல்ட் ஆகி வந்தோடனே நல்லா ஒரு கேரமல் நல்லா ஒரு ப்ரௌனாக நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் நம்ம லைட்டாக கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஜீனியெல்லாம் நல்லா உருகிருச்சு. உருகினோடனே இந்த மாதிரி கேரமல் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌனாக நல்லா வரணும் திக்காக. இப்போ நமக்கு நல்லா கேரமல் இந்த அளவுக்கு ஆன உடனே நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆன உடனே ரொம்பையும் கருக விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு ஆன உடனே ஒரு கப்பு தண்ணி மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு தண்ணியை இதில் உள்ள சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மறுபடியும் உள்ளுக்கு வந்து இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். இந்த கேரமல் வந்து கெட்டியாக தான் இருக்கும். அதை மறுபடியும் நம்ம மெல்ட்டு பண்ணோம்னா சூடாக சூடாக அது தன்னால் கரைஞ்சிரும். இப்போ நம்ம சூடான பாகில் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் மெதுவாக ஊற்றுங்க. ஏன்னா தர தரன்னு கொதிச்சு அப்புறம் மேலே தெரிச்சிரும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றிக்கோங்க. அடுப்பு அந்த இடத்துல நீங்கள் சிம்மு கூட பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அடுப்பை கொஞ்சம் ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம கேரமல்ல தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே இங்கே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த ஜவ்வரிசி அப்படி எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துருங்க.
ஆரம்பத்தில் இப்படி தான் கெட்டியாகி தான் வரும், அங்கங்கே கெட்டியாகி தான் வரும். நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வலிச்சு விட்டாச்சு. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்சி ஜாரை கைட்டையே வலிச்சுட்டு நம்ம உள்ள எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு தடவை இந்த மாதிரி இதில் கிண்டி கொடுத்துருங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கங்கே லைட்டாக கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அகப்பை வலிச்சு எடுத்துட்டு அடுப்பை வந்து நீங்கள் இந்த இடத்துல நல்லா கிண்டி கொடுக்குற வரைக்கும் அடுப்பை மீடியத்தில் மாற்றிடுங்க. ஒரு விஸ்கு வச்சுட்டு நல்லா கொஞ்சம் இந்த கேரமலும் இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. கொஞ்சம் கட்டி கட்டியெல்லாம் நல்லா உலஞ்சு வந்துடும். அதுக்காக இப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு எல்லாம். இப்போ நம்ம சவ்வரிசியை அந்த பேஸ்ட்டை அரைச்சி உள்ளே ஊற்றிருந்தோம்ல, ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா அந்த மாதிரி கிண்டி கொடுத்தோடனே நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ கெட்டியாக வந்தோடனே இப்போ விஸ்கை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம கரண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியத்திலே வச்சுக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா அந்த அளவுக்கு கெட்டியான உடனே நம்ம வந்து அப்போ வந்து கேரமலுக்கு மட்டும்தான் ஜீ ஜீனி சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு ஜீனியை வந்து இந்த இடத்துல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விடும்போது நமக்கு நல்லா அந்த ஜீனி அதில் கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். ஏன்னா நமக்கு அந்த ஜவ்வரிசி அந்த மாவு வந்து நமக்கு நல்லா வெந்து வரணும். அதுக்காக தான் ஜீனி நல்லா மெல்ட் ஆகி நல்லா வேகணும். அந்த ஜவ்வரிசி அந்த மாவு வந்து நல்லா வெந்து வரணும். அதுக்காக தான் இப்போ நம்ம halwa கிண்டிக்கிட்டே இருக்கணும், விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது, விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்து வரணும் அந்த ஜவ்வரிசி. அங்கங்கே லைட் லைட்டாக வெள்ளை வெள்ளையாக தெரிகிறது, ஒன்று ரெண்டு அரையாமல் இருக்குது, அதனால் அப்படி இருக்குது. இப்போ நம்ம அந்த ஜவ்வரிசி பேஸ்ட்டை ஊற்றி அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நல்லா அந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகி வந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அப்படியே மேலே ஊற்றி கிண்டி கொடுங்க. அப்படி நெய்யை ஊற்றி நல்லா கிண்டுங்க. அதில் நல்லா வெந்து வரணும். நெய்யை நல்லா உள்ளே வாங்கிரும். நல்லா உள்ளே வாங்கி வெந்து வரட்டும். நல்லா சூப்பராக ஒரு திருநெல்வேலி halwa பதத்துக்கு நல்லா அருமையாக வரும். இப்போ நம்ம அடுப்பு மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம ரெண்டாம் தரமாக நெய் ஊற்றி சேர்க்க போகிறோம். மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூனு ரெண்டாம் தரம் சேர்த்துருங்க. இப்போ நம்ம நெய் சேர்த்து சேர்த்து நல்லா அது உள் வாங்கும். நல்லா உள்ளே வாங்கி நல்லா வெந்து நல்லா திரண்டு வரும். அது வரைக்கும் நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம நெய்யை ஊற்றி நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ முந்திரி பருப்பு ஒரு கால் கப்பு போல் முந்திரி பருப்பு எடுத்துருக்கோம். அதை நம்ம இதே போட்டுடலாம். நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், அப்படியே சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் அதையும் நல்லா தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நல்லா அதில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நமக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. அந்த மீடியமான ஹீட்டில் halwa கிண்டி கொடுத்துட்டே இருக்கா. இப்போ மூணாவது தடவை ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அப்படியே ஊற்றி நல்லா கிண்டி கொடுங்க.
இப்போ நமக்கு halwa கிட்டத்தட்ட தயாராகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா தயாரானோடனே கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா கிண்டி கொடுத்து இந்த மாதிரி திரண்டு வரும். அந்த நெய்யை ஊற்றி ஊற்றி நல்லா வேக விட்டு இறக்கிடணும். இப்போ நமக்கு இந்த halwa கிண்டி முடிக்க ஒரு பதினேழு நிமிஷம் ஆயிருக்கு. ஆமாம், இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி ரெடி ஆனவுடனே இந்த அளவுக்கு திக்காக ரெடி ஆனவுடனே பார்த்தாலே தெரியும் நல்லா ஃப்ளோவாக இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது ஜவ்வரிசி halwa சூப்பராக தயாராக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஆனால் சின்ன மிஸ்டேக் நடந்திருக்கு. அந்த என்ன மிஸ்டேக்குன்றதை நம்ம இன்னைக்கு வீடியோலேயும் தெளிவாக சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னா, அந்த ஜவ்வரிசியை பேஸ்ட்டாக அடிக்கும் போதேவும் அது லைட்டாக அந்த உருண்டை உருண்டை உருண்டையாக வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இருந்தாலும் இந்த மிஸ்டேக்கோடு இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம அந்த மிஸ்டேக்கோட சேர்த்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் அரைக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாகவே அரைச்சிட்டு போடுங்க. நல்லா அந்த ஃப்ளோவாக அந்த வெள்ளை வெள்ளையாக இல்லாமல் நல்லா சூப்பராக வரும். ஆனால் மெத்தடு எல்லாமே இதுதான், நம்ம சொன்ன மெத்தடு தான். இன்றைக்கி வந்து நம்ம மிஸ்டேக் உங்கள்கிட்ட அந்த நம்ம டிஷ் எடுக்கும்போது சில மிஸ்டேக் இந்த மாதிரி நடக்குன்றதை இன்னைக்கு ஒரு வீடியோவில் காமிக்கணுன்றதுக்காக கரெக்டாக அந்த இடத்துல மேட்ச் பண்ணி நம்ம இந்த வீடியோவில் இப்படி ஆனாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு இப்படி வந்துருச்சுனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். halwa சூப்பராக வந்துடும், அதுக்கு கேரண்டி. நல்லா அருமையாக தயாராகிருக்கு, அருமையாக தயாராகிருக்கு. godhumai halwaவுக்கு டயர் ரொம்ப எடுத்துக்கிடும், அவ்வளோ தூரம் நம்ம போக வேண்டாம். சிம்பிளாக நம்ம வீட்டில் இந்த godhumai halwa மாதிரியேவும் நம்ம இந்த ஜவ்வரிசி halwaவை சூப்பராக வீட்லேயும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்குள்ளே அருமையாக தயார் பண்ணிடலாம். இது போல் நீங்களும் தயார் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு அதில் உங்களுக்கு தவறு எதுவும் நடந்தால் கூட அதை கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.